Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல சாம்பல் புதன் என்றால் என்ன, ஏன் சாம்பல் புதன் என்று அழைக்கிறோம், ஏன் புதன்கிழமை என்று பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாம்பல் சாம்பல் என்பது துக்கம் அல்லது வேதனை குறிக்கிறது என்று சொல்லலாம். பழைய ஏற்பாடு காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு எப்போது துக்கம் நேரிட்டாலும் அவர்கள் சாம்பலில் இரட்டுடுத்தி கொண்டு சாம்பலை தங்கள் மேலே தூவிக்கொண்டு புசியாமலும் குடியாமலும் துக்கம் நீங்கும் வரை அந்த சாம்பலிலே உட்கார்ந்திருப்பார்கள். சாம்பலானது தவத்திற்கும் மன மாற்றத்திற்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறது. எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி பாவத்தின் சுத்திகரிப்பிற்காக சாம்பல் இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் சிலுவை பாடுகளையும் குறித்து நினைவு கூறும் விதமாக நாற்பது நாட்கள் உபவாசம் இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈஸ்டர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளிலிருந்து அதற்கு முன்னாக நாற்பது நாள் கணக்கிடப்படும். அது புதன்கிழமை வருவதால் சாம்பல் புதன் என்று சொல்லப்படுகிறது. ஆறு வாரங்கள் இந்த உபவாச நாட்கள் ஏறெடுக்கப்படுகிறது. இவற்றில் ஞாயிற்றுக்கிழமைகளை சேர்த்து நாற்பத்தி ஆறு நாட்களாக உபவாச நாட்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த உபவாச நாட்களின் தொடக்கத்தை குறிக்கும் நாள்தான் இந்த சாம்பல் புதன். இந்த நாளை புனித நாளாகவும் கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த சிறப்பு தியான உபவாச நாட்களில் கத்தோலிக்கர்கள் தங்கள் நெற்றியில் சாம்பலில் சிலுவையின் அடையாளத்தை இடுவார்களாம். இந்த சாம்பலை பாதிரியார் ஒருவன் நெற்றியில் பூசும்போது, நீ மண்ணாய் இருக்கிறாய் என்பதை நினைவு கொள், மண்ணுக்கே திரும்புவாய், மனம் திரும்பி நற்செய்தியை நம்பு என்று சொல்லி பூசுவார்களாம். சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை அனைவரும் ஞானஸ்நானம் எடுக்காதவர்களும் கூட நெற்றியில் இதை பூசிக்கொள்வார்களாம். சாம்பல் கர்த்தர் நம்மை உருவாக்கிய தூசின் அடையாளமாகும். இந்த உபவாச நாட்களில் நாம் அவருடைய பாடுகளை நினைவு கூர்ந்து அவருக்காக விட வேண்டியதை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கிய உறவை வளர்த்து கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக வளர இந்த நாட்களை ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் வேத வாசிப்போடும் பயன்படுத்துவோமாக. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.